நிர்வாண டீட் பண்ணாணியா அதான் இல்லாச்சி எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே ஐ கிளாஸ் பாத்தி வேண்டி தவிர என்ன சாப்பிடுங்க கோழி பண்ணி இருக்குங்க ரெண்டு பிளேட் ஆம்லெட் ரெண்டு பிளேட் கூத்துக்கறி ரெண்டு பிளேட் சிக்கன் ரெண்டு பிளேட் குஞ்சு மீன் ரெண்டு பிளேட் கருவாடு ரெண்டு பிளேட் தயிர் சிக்கனி தயிர் சிக்கனி நான் சும்மா தருவாங்க ரெண்டு பிளேட் மூளை மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க ஏ எங்க முதலாளிக்கு அது இல்ல அதனால நாங்க வறுக்கிறது இல்ல விசுவாசம் எல்லாம் சின்னதா இருக்கு அச்சீவ் பண்ணிக்கங்க ஏய் தண்ணி உண்ணடா இலையை கிளைவை சாப்படுங்க அப்பதான் பிடிக்கும் இவங்க எனக்கு பிடிக்கும் நல்ல செறிக்கட்டும் மானியாரு கோலா உந்த போடுறா திஞ்சட்டும் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா திசி போட்ட போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னறு பாருங்க பொருள வேட்டை சாப்பிடும் போது பேசாதையா கபத கஷ்டத்தை பேசு வயிறு நிறைய சாப்பிட்டோம் அடுத்தது என்ன செய்யறது கை கழுவ வேண்டியது கை கழுவு இருக்கட்டும் காசு சாப்பிடும் போதே யோசிக்கல கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும் தம்பிகளா ஐயா என்ன யோசிக்கிறீங்க அது அங்க இருக்குது இல்ல இங்க கொண்டு வந்து குடுங்க நல்ல பசங்க நல்ல சின்னதானுங்க பாதி வர மாதிரி இருக்கு

பத்து வருஷமா ஊர் பக்கமே தலை காட்டாது மாமா திடீர்னு லெட்டர் போட்டு குடும்பத்தோட வரேன்னு சொல்லிருக்காரு அப்படி என்ன குடும்பத்துல பிரச்சனை வேற இல்ல பொண்ணு சமைஞ்சிருக்கும் அதான் பிரச்சனை ஏழாப்பா போன வருஷம் அவன் பெரிய மனித ஆயிட்டான் லெட்டர் வந்துச்சு நீதான் காசு செலவாம எல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு வச்ச சான்ஸ் போச்சு தின்னுட்டாவது வந்திருப்போம் ஏய் திங்குறதுல யாரு அவளுக்கு இருக்கிற ஒரே சொந்த நாமதான் அபிநாத அவங்க ரெண்டு பேத்துல ஒருத்தனுக்கு கட்டி வைக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் வீட்டோட மாப்பிளையா இருக்க உங்களை விட்டா கட்ட எவ்வளோ கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிளையா இருந்தா என்ன தப்புங்க சரி வீட்டோட மாப்பிளும் இல்லடா சுண்ட அப்புறம் வந்து காபி தண்ணி ஒரு டம்ளர் டிஃபன் வந்து நாலு எட்டு நல்லா செமிச்சு அடிச்சிட வேண்டியது அப்படியே மத்தியானம் வந்துருமா கோழி குழம்பு ஊத்தி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா இருக்கும் கலையுறதுக்காக ஒரு படி டீ இப்படி எப்படிச்சுன்னா ராத்திரி வந்துரு மறுபடியும் நல்லா செமிச்சி ஒரு புடி புடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது என்ன ஒரு ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் மாமியா கறி லேசா சொல்லி காட்டுவா இந்த எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது நம்ம அப்பச்சி கூட இப்படி தான் இருந்ததா கேள்விப்பட்டோம் தடபகட பிஞ்சு பையனா சமயத்துல இருமாடு கோவச்சிட்ட அடச்சே வாய் மூடுற எப்ப பார்த்தாலும் சோத்தை பத்தியே உங்களை கட்சிக்கப் போறவ வரா அவளுக்கு முன்னாடி கண்ணுக்கு அழகா லட்சணமா நடந்துக்குங்க உங்க ரெண்டு பேர்ல எவளை கட்சிக்கப் போறமோ அவ ததியா ததிகா அனிமடி கேんで நான் கேட்கறல நிஷேத்து சொல்ல உனதானே ஏன்யா என்கற பெரியவ நான் கேட்கறல சொல்லேண்டி நீங்க தடிச்சி நீ என்னன்னு சொல்லேண்டி

என்ன பண்ணிட்ட உங்க அப்பச்சிக்கு அந்த வயசுல கூட ஒரு முடி விழுகல தலைய ஒரு சிலிப்பு சிலிப்புனா ஈர பேர அப்படியே அவரு முகத்தை பார்த்து ஆசைப்பட்டாரு நான் அவர் தலைய பார்த்து கட்டிக்கிட்டேன் சின்ன தம்பி உனக்கும் பேல பாக்கணுமா என்ன அதை விட முக்கியமான விஷயம் என்ன என்ன விஷயம் சொல்லா இந்த மாமா மகளை கூட்டிட்டு அது ஒரே சேரும் சேதமா இருக்கு ஒரு இரண்டு லோடு ஆட்டு மணல்கள் அடித்தால் பண்ணிடலாம் ஒரு பணம் கூட ரூபாயா ரூபாய் போடுங்க பத்தியா

மேஷ் மண்ணைய போடுற ஏ பம்பி மாசு இன்னும் ரெண்டு நாள் டைம் தான் இருக்கு அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க இல்ல அவன் வந்துருவா கூப்பிட்டேன் டைம் பண்ணிக்க கட வீட்டும் நடந்து வந்த பஸ் ஸ்டாண்ட் பல வழக்கு ஏ அத்தை மக அவ நடந்து வந்தார் இப்படி செலவு பண்ணலாம் இப்படி செலவு பண்ணலாம்

பழைய தகர டப்பா ஓட்ட பானை இதெல்லாம் தூக்கி கொள்ள போடு முடிஞ்ச நீ அங்கேயே படுத்து யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல சின்ன தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி என்னமா அப்படின் பிரமாதமா அடிச்சு வச்சிருக்கீங்க எல்லாம் நீங்க வரீங்கன்னு தான்

உனக்காக புது தமிழர் தான் வாங்கியிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காப்பியா குடிக்க முடியாது அப்பா நான் வரேன்

பதிவு கம்பெனி முதலாளியோட உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சிங்க குட்டி மாதிரி மாப்பிளை வீட்டுல வச்சிருக்கேன் அவங்கள பற்றிட்டு வேற மாப்பிள்ளையை பார்த்து சொல்ல பேசுறேன் இந்த பசங்களுக்கு எப்படி கவிதை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் நீ இப்படி கூப்பிடறது அர்த்தமில்லை பிள்ளைங்கறத விட என் பொண்ணுக்கு நான் தகப்புகள் தான் முக்கியம் அவ படிச்சவா அதனால படிச்ச மாப்பிளைய பார்த்தேன் வசதியாவே வாழ்ந்துவா அதனால வசதியான மாப்பிளை பார்த்தேன் இதுல என்ன தப்புங்கிற இந்த ஆனமலைக்காரி புட்டு வித்து அன்னைக்கு உண்ட படிக்க வைக்கலைன்னா நீயும் படிச்சிருப்ப வசதியா வாழ்ந்திருப்ப ஹேய் நீ பொண்ணை உனக்கு வந்தான்டா இந்த வீட்டுல மூணு மாப்பிளை இருக்கானுங்களே மரியாதைக்காத ஒரு வாரத்தை கேட்டு

வேற சொந்தக்காரத்தம் போடுது இந்த ஆனமளக்காரக்கு வேற வேலையே கிடையாது மரியாதை இல்லாம பத்திரிகை கொடுத்தான்